தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். லா சலேத் அன்னை, கண்ணீருடன் ஒரு விண்ணகத்தாயின் கதை. பிரான்சின் ஆல்ப்ஸ் மலை தொடரில் லா சலேத் என்னும் அழகிய கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் நாள் ஒரு சனிக்கிழமையன்று வரலாற்றின் பக்கங்களில் பதியப்படவிருந்த ஒரு விண்ணக நிகழ்வு அரங்கேறியது. அதுவே பிற்காலத்தில் லா சலேத் அன்னை என்று உலகெங்கும் அறியப்பட்ட மரியன்னையின் திருக்காட்சி. மெலானி கால்வர்ட் மற்றும் மேக்ஸ்மின் ஜிரோட் என்று இரு ஏழை சிறுவர்கள் தங்களின் கால்நடைகளை மேய்ச்சலுக்காக அக்கிராமத்தின் மலைப்பகுதிக்கு ஓட்டிச் சென்றிருந்தனர். வேலைப்பளு மற்றும் ஏழ்மையின் காரணமாக முறையான கல்வி கற்க வாய்ப்பில்லாத அந்த இருவருக்கும் அன்று ஒரு அசாதாரணமான அனுபவம் காத்திருந்தது.
மதிய வேளையில் தங்களின் எளிய உணவை உண்டபின் சிறுவர்கள் இருவரும் சற்று நேரம் ஓய்வெடுத்திருந்தனர். மெலனி கண் விழித்த போது தங்களின் கால்நடைகள் காணாமல் போயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தாள். மேக்சிமினை எழுப்பி இருவரும் பதட்டத்துடன் கால்நடைகளை தேடத் தொடங்கினர். அப்போது தங்கள் ஓய்வெடுத்த நீரூற்றுக்கு அருகே சூரியனை விட பிரகாசமான ஒரு ஒளிப்பிழம்பை கண்டனர். அந்த ஒளியின் நடுவே ஒரு பெண்மணி அமர்ந்து தன் முகத்தை கைகளால் மூடி அழுது கொண்டிருப்பதை கண்டார்கள். அந்த பெண்மணியின் தோற்றம் கம்பீரமாகவும் துயரம் தோய்ந்ததாகவும் இருந்தது. அவரது தலையில் ரோஜாக்களாலான அழகிய கிரீடம் இருந்தது. அவர் அணிந்திருந்த ஆடையின் மேல் சிலுவையும் சுத்தியலும் குறடும் பொறிக்கப்பட்டிருந்தன. அந்த பெண்மணி எழுந்து நின்று சிறுவர்களை தன் அருகில் அழைத்தார். அவரது குரல் அன்பும் கனிவும் அதே சமயம் ஆழ்ந்த கவலையும் நிறைந்ததாக இருந்தது. பிரெஞ்சு மொழியிலும் சிறுவர்கள் அறிந்திருந்த ஆக்சிதான் மொழியிலும் வட்டார வழக்கிலும் அந்த அன்னை பேசத் தொடங்கினார். அவர் தன்னை இயேசுவின் தாயாக வெளிப்படுத்தினார். மக்களின் பாவங்கள், குறிப்பாக ஞாயிறு நாட்களை பரிசுத்தமாக அனுசரிக்க தவறுதல் மற்றும் கடவுளின் பெயரை வீணாக உச்சரித்தல் போன்றவை தன் மகன் இயேசுவின் கரங்களை பாரமாக்குவதை கண்ணீருடன் கூறினார். என் மக்களின் கீழ்ப்படியாமைக்காக நான் என் மகனிடம் பரிந்து பேசி ஓய்ந்து விட்டேன். அவர்கள் மனம் திரும்பவில்லையெனில் வரவிருக்கும் பஞ்சத்தையும் பயிரழிவையும் யாராலும் தடுக்க முடியாது என்று எச்சரித்தார். உருளைக்கிழங்கு பயிர்கள் அழுகி போகும் என்றும், கோதுமை மணிகள் காற்றில் தூசியாக பறந்துவிடும் என்றும், திராட்சை தோட்டங்கள் அழிந்து போகும் என்றும் அவர் முன்னறிவித்தார். இந்த செய்திகளை மக்களிடம் சென்று அறிவிக்குமாறு அந்த இரு சிறுவர்களுக்கும் அவர் கட்டளையிட்டார். மேலும் அவர்களிடம் சில ரகசியங்களையும் ஒப்படைத்தார். பின்னர் மெதுவாக மலைச்சரிவில் ஏறி விண்ணை நோக்கி பார்த்தவாறே அந்த ஒளி பிழம்பில் மெல்ல மறைந்து போனார். இந்த நிகழ்வால் பெரிதும் பாதிக்கப்பட்ட மெலனியும் மேக்சிமினும் தாங்கள் கண்ட காட்சியையும் கேட்ட செய்திகளையும் கிராமத்து மக்களிடமும் பங்கு தந்தையிடமும் தெரிவித்தனர். முதலில் பலரும் நம்ப மறுத்தாலும் சிறுவர்களின் உறுதியான சாட்சியமும் அன்னை முன்னறிவித்தபடியே பயிரழிவுகள் ஏற்படத் தொடங்கியதும் இந்த திருக்காட்சியின் உண்மைத்தன்மைக்கு சான்றாக அமைந்தன.
கிரனோபில் மறைமாவட்டத்தின் ஆயர் பல கட்ட விசாரணைகளுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த திருக்காட்சி நம்பத்தகுந்தது என அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இந்த அங்கீகாரத்திற்கு பிறகு லா சலேத் அன்னை காட்சி தந்த இடத்தில் ஒரு பெரிய பசிலிக்கா கட்டப்பட்டது. மனம் திரும்புதல், ஜெபம் மற்றும் ஒப்புரவு ஆகியவற்றிற்கு அழைப்பு விடுக்கும் லா சலேத் அன்னையின் செய்தி உலகெங்கிலும் பரவத் தொடங்கியது. லா சலேத் மறைபணியாளர்கள் சபை நிறுவப்பட்டு உலகின் பல நாடுகளுக்கும் அன்னையின் செய்தியை கொண்டு சென்றனர். லா சலேத் அன்னையின் பக்தி தமிழகத்திலும் ஆழமாக வேரூன்றியுள்ளது. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக கொடைக்கானலில் அமைந்துள்ள புகழ்பெற்ற லா சலேத் அன்னை திருத்தலம் விளங்குகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரெஞ்சு மறைப்பணியாளர்களால் கட்டப்பட்ட இவ்வாலயம் இன்றும் பல்லாயிரக்கணக்கான திருப்பயணிகளை ஈர்க்கும் புண்ணிய தலமாக திகழ்கிறது. இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. கண்ணீருடன் தோன்றி மனம் திரும்ப அழைப்பு விடுத்த லா சலேத்தின் அன்னையின் கதை இறைவனின் இரக்கத்தையும் அன்னை மரியாவின் பரிந்து பேசும் அன்பையும் நினைவூட்டும் ஒரு சக்தி வாய்ந்த சான்றாக இன்றும் நிலைத்திருக்கிறது.
அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே.
மீட்பரின் பாதையில் சென்றவளே, மேலவன் திருவுளம் வாழ்ந்தவளே. மீட்பரின் பாதையில் சென்றவளே, மேலவன் திருவுளம் வாழ்ந்தவளே. இகமதில் இருப்பவர் எம் துணையே, எங்களின் இனிய நல் இறையன்னையே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. நூறாண்டு காலமாய் எமக்காக மாறா அன்பினை தந்தவளே. நூறாண்டு காலமாய் எமக்காக மாறா அன்பினை தந்தவளே. பெரம்பூரில் பேருடன் திகழ்பவளே, பேரருள் தாராயம் லூர்தன்னையே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.